அந்த கிராஃப் வரும்போது கொஞ்சம் காட்டுங்க என்ன.
எல்லாம் காட்டுவேன். இது பஞ்சாயத்து திருவம்பலாபுரம் தானே?
இது திருவம்பலபுரம்.
வீடியோ எடுக்க.
ம் எடுங்க.
எதுவுமே ஒன்று பொறுத்தவரை
இது திருவம்பலாபுரம் பஞ்சாயத்து, ராதாபுரம் ஒன்றியம்.
பண்ண
இது வடக்கிருந்து தெற்க நோக்கி முதல் ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்கு. இரநூத்தம்பது மீட்டர் ஆழத்துக்கு.
எண்பது மீட்டர்.
அதில் ஒரு கிணறு முப்பது அடி ஆழ கிணறு க கிடக்கு, சும்மா கிடக்கு. இது சிதம்பராபுரம் திருவம்பலாபுரம் ஊர்களுக்கு தெற்கே உள்ள பகுதி இது. இந்த ஏரியாவில் நீரோட்டங்கிறது மேற்கே கிழக்க, அதனால் வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணுறோம். மொத்தம் இவ்வளோ இடத்துல எத்தனை ஏக்கர் இடம் இது?
இதில் இப்போ நம்ம பார்க்குறது ஒரு மூன்றரை ஏக்கர்.
மூன்று ஏக்கரா. அதுக்குள்ளே போர் எத்தனை போர் கிடக்கு?
இதில் ஏற்கனவே ஒரு ரெண்டு போர் இருக்குது.
ம், ரெண்டு போர் ஓடுதா?
ஒரு போர் நல்லா ஓடுது.
ஒரு போர் நல்லா ஓடிட்டு இருக்கு. அதில் மொத்தம் எத்தனை அடி ஆழம் போட்டிருப்பீங்க?
எவ்வளோ எல்லாரும்
அது ஒரு இரநூத்தம்பது அடி போட்டிருக்காங்க.
அவன் போன வண்டி இருக்கானே,
ஆ,
அப்போ போட முடியாத அளவுக்கு தண்ணி.
சாலி வண்டி இருக்கானே, போயிட்டு இருக்கா,
அப்போ
ஆமாம், இப்போ அதில் வந்து சப்பு வந்து
ம் ம்
வண்டி இருக்கானே காரு,
உள்ளே ஆந்துட்டு இப்போ அதில் கம்ப்ரெஷர் போட்டு ஓடிட்டு இருக்கு.
ம்
பரவாயில்லாம தண்ணி வந்துட்டு தான் இருக்குது.
அதான் அதை கொஞ்சம் அவங்க ஏற்றிட்டு
ஆனால் அந்த மேலே தான் கிடக்கு, ஒரு நூற்றம்பது அடியில் தான் கிடக்கு கம்ப்ரெஷர்.
அவனை வர சொல்ல வேண்டியது.
இது கம்ப்ரெஷர் எத்தனை அடியில் இருக்கும்?
இது கம்மியாக நடக்குது, நூற்றி எழுபது அடி நடக்குது.
நூற்றி எழுபது அடியா? சரி சரி.
அது
ம், ஏற்கனவே உள்ள அந்த நேரத்தில் இருந்து போயிடும். இந்த பனைக்கு விடக்கூடிய என்ன கொஞ்சம் பேர்
அந்த ஓடக்கூடிய போகிற இது எங்கே இருக்குது?
என்ன இருக்குது பாருங்க, இந்த பனைக்கு விடக்கூடிய.
சரி சரி,
ஏழு எட்டு மாதம்
நமக்கு இப்போ அதுக்கு மேற்க உள்ள இடம் தான் பார்க்கணும்.
அது அது அதான் ஓடிக்கிட்டு இருக்குண்ணே.
ஆமாம், இப்போ அதுதான் ஓடிட்டு இருக்கு.
சரி.
நூற்றி எழுபது அடியில் நல்லா தான் ஓடிட்டு இருக்கு இப்போ.
ம், இப்போவும் நல்லா ஓடுதுன்னா அது நல்லா போகிறது தான்.
ம்
ஏன்னா லாஸ்ட் இயரு மழை அளவு ரொம்ப குறைவு,
ம் இங்கே போன தடவை மழை பெய்யலை, அதான் பெரிய பிரச்சனை.
மழையே கிடையாது. சீசனுக்கு இங்கே மழை பொழிவு கிடையாது.
ஆமாம் ஆமாம்,
அந்த
அப்படி இருந்து அது ஓடுது அப்படின்னா நல்லா போகிறது தான்.
அதனால தான் நிலத்தடி நீர் கீழே போயிட்டு.
ஏற்றிட்டு நம்ம லைட்டாக
ஃபஸ்ட்டு நாற்பது மீட்டருக்கான ஸ்கேன் முடிஞ்சு தெற்கு நோக்கி இது ரெண்டாவது ஸ்கேனு, இரநூத்தம்பது மீட்டர் ஆழம். முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம், இருபத்தி ஒன்பதாயிரம் மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில். அது எண்பது மீட்டர் ஆழத்துக்குள்ளே ஒரு ப பிரேக்கு காணப்படுது, அதை அடையாளம் வச்சுருக்கோம். இந்த ஓடிட்டு இருக்க போர் எங்கே இருக்குது? இங்கே தானே இதாக இருக்குது சொன்னீங்க.
ஆமாம், இந்த பனைக்கு நேர் கிழக்கு ஓடி இருக்கு.
அது
ம், அநேகமாக அந்த போர்னுடைய சாரம் இங்கே வரும்.
இந்த ஏரியாவில் தானே.
ஆமாம், அந்த கொஞ்சம் தள்ளி அந்த கேப்பில் வரும்.
அது நல்ல போர், முன்னாடி போட்டது இரநூத்தம்பது அடி மேலே போட முடியல அந்த இதில்.
ம், இந்த கோடையில் கடந்த ஆண்டு ம மழை மழை இல்லாமல் இப்போ ஓடுதுன்னா சூப்பர் போர், நல்ல போர் தான் அது.
இல்லை, அது அப்புறம் மண் மூடிட்டு மண் மூடிட்டு நூற்றம்பது தான் கிடக்கு.
ம், ரெண்டாவது ஸ்கேனோட அவங்க பவுண்ட்ரி அங்கே முடியுது கிழக்கு ஓரத்தில். இது மேற்கு புறம். தெற்கிருந்து இது மூணாவது ஸ்கேன் ஆரம்பம். இரநூத்தம்பது மீட்டர் ஆழம். ரெண்டாவது ஸ்கேனில் நாற்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது நல்ல கேப், பெரிய வாவு கிடக்கு நூறு மீட்டரில். ஆனால் தண்ணி அளவு சுமாராக தான் இருக்குது. அந்த கேப்லெல்லாம் நல்ல மழை பொழிவுக்கு வர நல்ல ஈல்டு வரும். நல்ல வாவு கிடக்கு நூறு மீட்ரு உள்ள. இது வடக்கு நோக்கி நாலாவது ஸ்கேனு. தெற்கு ஆரம்பத்தில் பார்த்த மூணாவது ஸ்கேன் முடிவில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஜஸ்ட்டு ஃபிஃப்டி மீட்ரு டெப்த்துக்குள்ளே தான். மொத்தத்தில் இரநூறு அடிக்குள்ளே ரிசல்ட் தெரிஞ்சிடும். ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அந்த ரெண்டு இடமுமே இலக்கம். இலக்கத்தினுடைய முடிவில் அந்த தனி நீரோட்டம் இருக்குது. அதுக்கு கீழே கடினம் வர ஆரம்பிச்சிடுது. இந்த நாலாவது ஸ்கேனில் இந்த ஏழரை மீட்டருங்கிற டி டிஸ்டன்ஸில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஜஸ்ட்டு எம் எண்பது மீட்டர் ஆழத்துக்குள்ளே நூறு அடியிலேருந்து இரநூத்தி அறுபது அடிக்குள்ளே இதில் தண்ணி இருக்கிற வாய்ப்பு. அங்கே மூணாவது ஸ்கேன் அடையாளம் பக்கம் தான் இருக்குது. அதை விட இது பெட்டராக இருக்குது. வாங்க, ஃபைனலாக ஒரு ஸ்கேன் முடிஞ்சிடும்.
அப்போ அங்கே
இது அஞ்சாவது ஸ்கேனு. மறுபடியும் வடக்கு வடக்கு மூலையிலேருந்து தெற்கு நோக்கி, அதாவது தெற்கு முதல் ஸ்கேனுக்கு நேராக பேரலெல்லாம் மேற்க பக்கம். இந்த கிணத்துக்கு தெற்க, கிணத்துக்கு கிழக்க முதல் ஸ்கேன் ஆரம்பித்தோம். இப்போ நேராக கிணத்துக்கு மேற்க, அதுக்கு பேரலாக இது இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அஞ்சாவது ஸ்கேன். ஒன்றாவது ஸ்கேனில் இடம் அடையாளம் வச்சோம். அதனுடைய தொடர்ச்சி இங்கே வருதாங்கிறது இப்போ தெரியும்.
அதில் போட்டு வச்சிட வேண்டியதானே முடிஞ்சு. எப்படியும் நடக்குது, நடக்க தான் போகுது.
ஒரு இன்ச்சு தண்ணி கிடைச்சாலே போதும்பா.
ஆமாம்.
தோடையிலையும் ஒரு இன்ச்சு தண்ணி கிடைச்சாலே போதும். ரெண்டு போர் போதும். இவ்வளோ தண்ணியும் காப்பாது. நம்ம நைட்டு ஃபுல்லாக ஓட விட்டுறலாம்.
இது ஆறாவது ஸ்கேன். இந்த இடத்தினுடைய ஃபைனல் ஸ்கேன் இது.
காலையில் வந்து ஒரு அடி எடுக்கும்.
அஞ்சாவது ஸ்கேனில் எந்த இடமும் அடையாளம் வைக்கல.
மாமாக்கு இப்போ ம- அதெல்லாம் இந்த கிணத்து நீர் ஒரு இடம் வரும்ல, அது கடுமையான தண்ணியாக இருக்கும். மாதிரி இந்த முக்கம் கடுமையான தண்ணி வரும். அடிச்சு தள்ளுங்க, ஜாலி தான். உங்களுக்கு என்ன கவலை கிடையாது. உறுதியாச்சும் கவலை இல்லை. நல்ல தண்ணி உண்டு, உறுதியாக உண்டு. எவனாவது போர் போர் படம் தர்மத்து படம்னா கூட்டிட்டு வந்து எல்லாத்தையும் போட்டு போட்டு பார்க்கணும் மாமா.
டீசல் வாங்கி கொடுத்து.
ஆமாம், போட்டு பாருங்கப்பா, தண்ணி இருந்தால் பைசா தரேன், கேட்டது தரேன்னு சொல்லி போட முடியும்.
இந்த ஆறாவது ஸ்கேன் முடிவில் இந்த முப்பத்தேழு மீட்ரு டிஸ்டன்ஸில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது எண்பது மீட்டருக்குள்ளே ஒரு பிரேக்கும், கீழே வந்து நூற்றி அறுபது மீட்டருக்குள்ளே ஒரு பிரேக்கும், மேலேயும் கீழேயுமா ரெண்டு பிரேக் காணப்படுது.
எத்தனை மீட்டர் வருது பாரு.
அதனால் இது ஃபஸ்ட்டு சாய்ஸாக இதை கொடுப்பேன்.
இந்த மா மாமா
இன்னும் மேலும் இவங்களுக்கு ஒரு மூணு பாயிண்ட் இருக்குது.
இருபத்தி ஒன்பதே முக்கால் அடின்னு நினைக்கிறேன்.
ஸோ மொத்தம் நாலு பாயிண்ட் இருக்குது. ஆறு ஸ்கேன் எடுத்ததில் நாலு பாயிண்ட் இருக்குது.
கரெக்டாக ஒன்பது மீட்டர்.
நாலில் நான் எதை ஃபஸ்ட்டு போடுறது தான் முடிவு பண்ணணும்.
ஆமாம், கரெக்டாக ஒன்பது மீட்டர். வாய்ஸ்ல ரெக்கார்டாக அதில் வீடியோ தானே எடுக்கிறீங்க?
அதே மாதிரி இதாக இந்த ஆறாவது ஸ்கேனில் உள்ள இந்த பாயிண்ட்டு தான்.
அதில் பாருங்க, அதே மாரி வீடியோ எடுங்க, வாய்ஸில் சொல்ல பாருங்க. கரெக்டாக ஒன்பது மீட்டர்.
முதல் ஸ்கேன் எழுபத்தஞ்சி மீட்டரில் ஒரு பாறை முறிஞ்சு ஒரு பிரேக்கு காணப்படுது. இது ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. இது மூணாவது ஸ்கேன் ஐம்பது மீட்டர் ஆழத்துலேயே ஒரு பிரேக்கு, ரெண்டு பிரேக்கு அடையாளம் வச்சுருக்கோம். இது நாலாவது ஸ்கேனில் ஒரு இடம் இப்போ ஒரு பிரேக் காணப்படுது. அஞ்சாவது ஸ்கேனில் அடையாளம் வைக்கலை. ஆறாவது ஸ்கேனில் மேலேயும் கீழேயுமா ஒரு பிரேக் காணப்படுது. மூணாவது ஸ்கேனு, நாலாவது ஸ்கேனு, ஒன்றாவது ஸ்கேனு மற்றும் ஆறாவது ஸ்கேன் அடையாளங்கள் முக்கியம். மொத்தம் நாலு இடம் தேர்வாகியிருக்கு. இதில் வந்து மூணாவது ஸ்கேன் அடையாளத்தை ஃபஸ்ட்டு போர்வெல் போட பரிந்துரை.